ஆரம்பிச்சிருச்சாமா?
என்னது?
உங்கள் அம்மா
நீங்கள் நொச்சு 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 நொச்சுன்றீங்க. அதான் நொச்சு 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 நொச்சு
பரிச்சை கொடுக்குறாங்களா? பரிச்சை கொடுக்குறீங்களா ரெண்டு பேரும்?
நாங்கள் பிரச்சனை கொடுத்தோம், நீங்கள் தாங்க மாட்டீங்க. உங்கள் பேஸ்மெண்ட் ரெடியாக இருக்காது.
என் வாய் ஏன் வீங்கியிருக்குமா? ஏன் வீங்கியிருக்கு? எந்த இடம்?
ஏன் உங்கள் மூக்கு ஓட்டை விரிஞ்சிருக்குமா அப்படி?
கடவுள் கொடுத்த மூக்கு ஓட்டை விரிஞ்சு தானே இருக்கும். மூக்கு அடைச்சிருந்தா செத்து போயிட மாட்டானா மனுஷன்?
சக்குன்னு ஒரு நாள், ஆ
எனக்கு மட்டும் ஓட்டக்கலை, எனக்கு மட்டும் ஓட்டக்கலை
சக்குன்னு ஒரு நாள் பார்த்தா நீங்கள் தூங்கி எழுந்திருக்கும் போது உங்கள் ரெண்டு மூக்கு ஓட்டையும் மூடி இருக்குமா அப்படியே?
மூடி இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, வாய் வழியாக விட வேண்டியதுதான் மூச்சு.
இல்லையே. நான் கம்பியை காய்ச்சி வந்து மூட்டை ஓட்டல திறந்து விட்டுருவேன். கம்பியை காய்ச்சி.
கொரடாவை
இல்லை இல்லை இல்லை, ஊசி கம்பி,
ஊசி கம்பியா எப்படிலாம் தயாரிச்சுக்கிறாங்க பாருங்கள்.
ஊசி கம்பி மகே.
எனக்கு மூக்கு ஓட்டையை அடைக்கிறதுக்கு எல்லாம் 9 ஓட்டை இருக்குது உடம்புல, எல்லா ஓட்டையும் அடைச்சிருங்க, முடிஞ்சு.
மூக்கு ஓட்டை
சங்கு தான், சங்கு தான்க்கா.
தப்பு வேறு பழகணும். நீ
தப்பு வேறு பழகலான்னு நினச்சேன், ஆசைப்பட்டேன்.
நாங்கள் பழகிட்டுமா?
நேற்று தான் சொன்னேன் மாட்ட பரதங்கிட்ட சொல்லி, தப்பு ரொம்ப நாள் ஆசை எனக்கு, தப்பு அடிக்கிறதுக்கு பழகிறதுக்கெல்லாம் ஆசையாக இருக்குது, உரிமை அடிக்கலாம் ரொம்ப ஆசையாக இருக்குது. அதுக்குள்ளே இப்போ சேர விட்டுருவீங்க போல் ரெண்டு பேரும்.
பற பற பற
இந்த ஊசி அந்த ஊசி ஏற்றுறேன்னு
இல்லை, பற பற
கோவிட்லேயே போய் சேர்ந்துருக்கலாம் போல்.
எல்லாம் கத்துக்கிற பற கத்துக்கலையா?
பறனா என்னது?
தப்புக்கு அடுத்து பற.
பறை என்ன?
சாவுமணி.
இல்ல இல்ல,
அது எவ்வளோ ஒரு நல்ல ஒரு சாவுமணி இது தப்பு தெரியுமா?
ஏய் இல்ல,
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த தப்பு.
ஆ.
என்னதுடா இது? பற தெரியலையா?
எந்த பொறையும் தெரியலப்பா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இவ்வளோ
எனக்கு இவ்வளோ பிடிச்ச இவ்வளோ தெரிஞ்சும் பறைன்னா என்ன சொல்லுங்கள் பிள்ளைங்களா, நீங்களே சொல்லுங்கள்.
என்னது? ஏய்
பறை எங்கள் அக்கா பொறை பொறைன்னுக்கிட்டு இருக்குது.
இல்ல
பறைன்னா என்னன்னு கேளுங்க, சுத்த தமிழ்லாம் பேசுவோம் எங்கள் அக்கா.
இல்ல, அது தப்பு அடிக்கிறாங்க தெரியுமா? அதுக்கு இன்னொரு வார்த்தை பறணுமா?
அது எனக்கு தெரியாது, பறையா பறவையா நீங்களே சொல்லுங்கள் மக்களே. இவ்வளோ பேசுகிற பறை கூட தெரியலையான்னு கேட்குது. வேற தெரியும் எனக்கு, வேற தெரியும், ஆனால் இது தெரியாது எனக்கு.
அதான் ரவுண்டா இருக்குமே, டப்பு டக்குன்னு டப்பு.
தப்பு தான் அது, பறை இல்லை.
யாரு சொன்னாங்க?
யார் சொல்லு சொல்ல அந்த ஆளை அடி நடுமுடியிலே வச்சு வச்சு பிடிச்சி அப்படியே ஆட்டி படைச்சிடுறேன் அந்த ஆளை.
தெரியாது.